திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் இரண்டாவது திருப்பதிகம் தலம் திரு சீகாழி பூந்தராய், பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். பந்து சேர்வீரலாள் பவழத்துவர் வாயினால் பணி மாமதி போல் முகத்து அந்தமில் புகழாள் மலை மாதொடும் ஆதிப்பிரான் வந்து சேர்விடம் வானவர் எத்திசையும் நிறைந்து வலம் செய்து மாமலர் புந்தி செய்து இறைஞ்சி பொழி பூந்தராய் போற்றுதோமே. காவியங்கருங்கண்ணினாள் கனி தொண்டை வாய்க்கதிர் மொத்த நல்வெண்ணகை தூவியம் பெடையன்ன நடைச்சுரி மென்குழலாள் தேவியும் திருமேனியோர் பாகமாய் ஒன்றிரண்டொரு மூன்றொடு சேர்ப்பதி பூவில் அந்தணன் ஒப்பவர் பூந்தராய் போற்றுதுமே. பையரார பையராவரும் அல்குள் மெல்லியல் பஞ்சின் நேரடி வஞ்சிகொள் நுண்ணிடை தையல்லாளொருபால் உடையம் மிறை சாருமிடம் செய்யலாங்கழு நீர்க்கமலம் மலர்தேரல் ஊரலின் சேருளராத நற்பொய்யிலா மறையோர் பயில் பூந்தராய் போற்றுதுமே. முள்ளி நான் முகை மொட்டியல் கோங்கின் அரும்பு தேன்கொள் குறும்பை மூவா மருந்து உள்ளியன்ற பைம்பொன் கலசத்தியல் ஒத்த முலை வள்ளி மால்வரை அன்னதோர் மேனியின் மே மேவினார் பதிவி மருதன் பொழில் புள்ளினம் தூயில் மல்கிய பூந்தராய் போற்றுதுமே. பண்ணியன்றெழுமின் மொழியாள் பகர் கோதையேர்த்திகள் பைந்தளிர் மேனியோர் பெண்ணியன்ற மொய்வில் பெருமார்க்கிடம் பெய்வளையார் கண்ணியன்றெழு காவிச் செழுங்கரு நீலம் மல்கிய காமருவாவினல் புண்ணியர் உறையும் பதி பூந்தராய் போற்றுதுமே.
வாழ்நிலாமதி போல் நுதலாள் மடமாழையுண் கணாள் வண் தரளன் நகைப்பான் நிலாவிய இன்னிசையார் மொழி பாவையொடும் சேநிலாத்திகள் செஞ்சடையும் அண்ணல் சேர்வது சிகர பெருங்கோயிற் சூழ் போனிலா நுழையும் பொழில் பூந்தராய் போற்றுதுமே. காருளாவிய வார்குழலாள் கயல் கண்ணினாள் புயல் காலொளி மின்னிடை வாருளாவிய மென்முளையால் மலை மாதுடனாய் நீருலாவிய சென்னியன் மண்ணி நிகரு நாமம் முன்னான்கு நிகழ்பதி போருளாவெயில் சூழ் பொழில் பூந்தராய் போற்றுதுமே. காசை சேர்குழலாள் கயலே தடங்கண்ணி காம்பன தோள் கதிர் மென்முலை தேசு சேர் மலை மாது அமரும் திருமார்பகலத்து ஈசன் மேவும் இருங்கையிலை எடுத்தானை அன்றடர்த்தான் இணை சேபடி பூசை செய்பவர் சேர்பொழில் பூந்தராய் போற்றுதுமே. கொங்கு சேர்குழலாள் நிழல் வெண்ணகை கோவை வாய் கொடியேறிடையாள் உமை பங்கு சேர்த்திருமார்புடையார் படர்த்தி உருவாய் மங்குள் வண்ணனும் மாமலரோனும் மயங்க நீண்டவர் வான்மிசை வந்தெழு பொங்கு நீரின் மிதந்தனர் பூந்தராய் போற்றுதுமே. கலவ மாமயிலார் இயலாள் கரும்பண்ண மென்மொழியாள் கதிர்வாணுதல் குளவு பூங்குழலாள் உமை கூரனை வேறுரையாள் அளவை சொல்லுவார் தேரமநாதர்கள் ஆக்கினான் தனை நன்னலு நல்லு நன்னலு நல்குனர் புலவர் தாம் புகழ் பொற்பதி பூந்தராய் போற்றுதுமே. தேம்பல் நுண்ணிடையாள் செழுஞ்சேலன கண்ணியோடு அண்ணல் சேர்விடம் தேனமர் பூம்பொழில் திகழ் பொற்பதி பூந்தராய் போற்றுதும் என்றோம் என்றோம்பு தன்மையன் பூந்தராய் போற்றுதும் என்று ஓம்புதன்மையன் முத்தமிழ் நான்மறை ஞான சம்பந்தன் உன் தமிழ் மாலை கொண்டு ஆம்படி இவை ஏத்த.
உம் ஆம்படி இவை ஏத்த வல்லார்க்கு அடையா வினையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.